நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
அதான் அவரே சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன நீங்க வேற ஒரு டயலாகு.
படம் வந்து இவ்வளோ காலம் ஆச்சு, இன்னைக்கும் ஓபன் பண்ணி பார்த்தா அப்படி இருக்கு படம். ஆட்டோமேட்டிக்கா டயலாக் வந்துருச்சு.
ஆமா, சூப்பர் படம்.
சரி போகட்டும். இப்ப நம்ம பஞ்சாயத்து சீன் பார்த்துட்டு இருக்கோம்ல, இது பார்த்துட்டு இருக்கிறதுனால பஞ்சாயத்து ரிலேட்டடா எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் நான் கேட்கணும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு தீர்ப்பை மாத்தி சொல்லுன்னு சொன்னாரு, 18 பட்டின்லாம் வந்து வருது.
சரி. ம் ம்
இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் நான் ஒண்ணு ஒண்ணா கேட்கிறேன்.
ம்
எனக்கு அதுக்கு என்னென்னு பதில் சொல்றீங்களா?
சொல்றேன். அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English Arattai.
Hi friends, welcome to English Arattai.
என்னென்ன கொஸ்டின்ஸ்?
First one, பஞ்சாயத்துனா என்ன?
ம் பஞ்சாயத்து அப்படின்னா ஒரு நியாய சபை.
ம். சரி.
அதாவது ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா ஒரு குழுவா சேர்ந்து அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பாங்க.
ஆ. ஆ. ஓகே. இப்ப இந்த பஞ்சாயத்துன்ற வார்த்தை தமிழ் வார்த்தையா?
ம் இல்ல, பஞ்சாயத்துன்றது தமிழ் வார்த்தை கிடையாது.
வேற எந்த மொழியில இருந்து வந்தது?
இது சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்த வார்த்தை.
அப்ப சமஸ்கிருத மொழியில பஞ்சாயத்துக்கு என்ன அர்த்தம்?
பஞ்சு அப்படின்னா அஞ்சு, ஓகேவா?
ஆமா. ம்.
பஞ்சலிங்கம் அப்படின்னா அஞ்சு லிங்கம் அந்த சமஸ்கிருத, ஓகேவா?
ஆ. Okay, okay, okay. ஆ.
அயட்ட அப்படின்னா சமஸ்கிருதத்துல ஒன்றை சார்ந்து,
ஆ. ஆ. You mean depending upon.
Depending upon.
Okay.
ஏன் இந்த மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னா, பொதுவா இந்த பஞ்சாயத்து அப்படின்றது ஐவர் சேர்ந்த ஒரு குழு, அஞ்சு பேர் சேர்ந்த ஒரு குழு, ஓகேவா?
ஆ. சரி.
இந்த அஞ்சு பேர் என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் எல்லா முடிவுகளும்.
ஆ. ஓஹோ! Very good, very good. சரி, இப்ப பஞ்சாயத்துன்றத சமஸ்கிருத வார்த்தைன்னு சொல்றீங்க.
ம்
இதுக்கு அரசாங்க ரீதியான தமிழ் வார்த்தை என்ன?
அரசாங்க ரீதியா சொல்லணும்னா இதுக்கு வந்து ஊராட்சி.
ஓகே. இத இங்கிலீஷ்ல சொல்லணும்னா?
ஊராட்சிக்கு இங்கிலீஷ்ல வந்து வில்லேஜ் கவுன்சில்.
ம். Very good. அப்போ இந்த பஞ்சாயத்து அப்படின்ற வார்த்தை நிறைய டிக்ஷனரிஸ்ல வந்து நான் பார்த்திருக்கேனே.
ஆமா, இப்போ வந்து இங்கிலீஷ் டிக்ஷனரிஸ்ல ஆட் பண்ணிட்டாங்க.
ம். Very good, very good. சரி, பஞ்சாயத்துன்னு இருக்கும்போது அதுக்கு ஒரு தலைவர் இருப்பாங்கல்ல?
ம் ஆமா,
அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
அதாவது கவர்மெண்ட் ஆஸ்பெக்ட்லயா இல்ல வந்து இப்போ இந்த நியாய சபை அப்படின்னு ஒண்ணு சொன்னேன், அது ரிலேட்டடாவா?
ஆமா. ரெண்டுமே சொல்லுங்களேன்.
இப்ப கவர்மெண்ட்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது பஞ்சாயத்து தலைவருக்கு வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட்.
ஓகே.
இப்போ அந்த நியாய சபை அப்படின்ட்டு நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அதுல வந்து ஒருத்தர் ஒரு தலைவர் இருப்பார் தீர்ப்பு சொல்றதுக்கு.
ஆமா. ஆமா.
அவரு வந்து the chief arbitrator.
ம். அதாவது அந்த 5 பேர் கொண்ட குழுல ஒருத்தர் தலைவர், அவர் தான் வந்து சீஃப் ஆர்பிட்ரேட்டர்.
ஆமா, the chief arbitrator.
ம். சரி, ஆர்பிட்ரேட்டர் அப்படின்னா என்ன?
ஆர்பிட்ரேட்டர் அப்படின்னா இப்போ ரெண்டு பேருக்கு நான் பிரச்சனை வருது, அந்த ரெண்டு பேருக்கு வர்ற பிரச்சனைய எது யார் பக்கம் நியாயம் இருக்கு யார் பக்கம் நியாயம் இல்லை அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சி ஒரு தீர்ப்பு சொல்லி சமரசத்தை ஏற்படுத்தி வைக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் ஆர்பிட்ரேட்டர்,
ம். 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 சுருக்கமா சொல்லணும்னா மத்தியஸ்தம் பண்றது.
மத்தியஸ்தம் பண்றது.
ம்.
ம்
சரி, அப்ப அந்த படத்துல வரும்போது நாட்டாமன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப நாட்டாமன்னா என்ன?
நாட்டாம அப்படின்னா வில்லேஜ் லீடர், அதாவது ஒரு கூட்டத்துக்கு தலைவர் இல்லை ஒரு இனத்துக்கு தலைவர், அந்த மாதிரி வரும்.
சரி, இப்ப இதுக்கு இங்கிலீஷ்ல?
அதான் சொன்னேனே வில்லேஜ் லீடர். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா வில்லேஜ் சீஃப்டன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே. சரி, இப்ப ஜெனரலா பஞ்சாயத்து அப்படின்னாலே நமக்கு படங்கள் மூலியமா ஒரு சீன் ஞாபகம் வரும்.
என்னது
ஆலமரத்தடி.
அது வந்து அண்டர் the banyan tree, ஆலமரத்தடி.
சரி. ம். பித்தள சொம்பு.
பித்தளை சொம்பு வந்து brass pot, brass water pot அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தண்ணி குடிக்கிற சொம்பு.
சரி, ஓகே. வெத்தல பட்டி.
வெத்தலை பொட்டி, வெத்தலைக்கு வந்து பீட்டில் லீஃபு.
ம்.
அது வெத்தலை வைக்கிறதுனால அந்த பொட்டிக்கு பேர் வந்து பீட்டில் பாக்ஸ்.
<laughs> சரி, இந்த படத்துல, அதாவது நாட்டாம படத்துல நம்ம பார்க்கும்போது காலங்காலமா இவங்க தான் வந்து தீர்ப்பு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு வராங்க. இப்ப உதாரணத்துக்கு காலங்காலமா பசுபதி குடும்பத்துல இருக்கிறவங்க தான் தீர்ப்பு சொல்லிட்டு வராங்க அப்படின்றது டயலாக்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்வீங்க?
அதுக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பிரஷன் இருக்கு, Since time immemorial.
என்னது? ம். ஓகே.
இந்த எக்ஸ்பிரஷனுக்கு அர்த்தம் காலம் காலமாக.
ம். ஓ! ஓகே. இப்ப சேர்த்து சொல்லுங்க பாப்போம்.
சரியா? அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லிடுறேன்.
ஆ.
இம்மெமோரியல் அப்படின்னா for a very long time அப்படின்னு அர்த்தம்.
ஆ. ஆ, சரி.
சரி, இப்போ பசுபதி குடும்பம் தான் காலங்காலமா தீர்ப்பு சொல்லிட்டு வராங்க அப்படின்றத Pasupathi's family has been pronouncing verdict since time immemorial அப்படின்னு சொல்லணும்.
ம். Pronouncing verdict.
ஆமா, ப்ரொனவுன்ஸ் verdict அப்படின்னா தீர்ப்பு சொல்றது.
ம். Okay, okay.
Pronounce அப்படின்ற வேர்டு ஜென்ரலா உச்சரிக்கிறது.
ஆமா.
இந்த இடத்துல அதுக்கு அர்த்தம் வழங்குதல்,
ம். அதாவது தீர்ப்பு வழங்குதல்.
தீர்ப்பு வழங்குதல்.
ம். சரி. அதே மாதிரி பட்டி.
பட்டி, ஓ அந்த 18 பட்டி.
<laughs> 18 பட்டி.
பட்டி அப்படின்னா ஜென்ரலா ஒரு குக்கிராமம்.
ஆ, சரி, ஓகே.
இங்கிலீஷ்ல வந்து ஹேம்லெட்.
ஆ, சரி.
18 பட்டி அப்படின்னா 18 ஹேம்லெட்ஸ்,
ம். அதாவது 18 சிறிய கிராமங்கள்.
சிறிய கிராமங்கள்.
ஆ, சரி, ஓகே. 18 பட்டி ஜனங்க.
ஜனங்க அப்படின் போது people of the 18 hamlets.
ம். சரி, ஓகே. இப்போ நம்ம பஞ்சாயத்து அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனால, இப்போ உதாரணத்துக்கு ஏங்க ஒரு பிராது இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. பிராதுனா என்ன?
பிராது அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல ஒரு அக்யூசேஷன்,
ம். ஓகே, ஓகே. அதாவது புகார்.
புகாரு இல்ல வந்து ஏதோ ஒரு விதமான குற்றச்சாட்டு.
ஆ, right, okay. அபராதம்.
அபராதம் அப்படின்னா பெனால்டி, ஃபைன்.
பெனால்டி. ஃபைன். ம். ஓகே. அடுத்தது நம்ம இந்த நாட்டாமா படத்தை பத்தி தானே பேசிட்டு இருந்தோம்.
ம் ம்
அதுல வந்து ஒரு சீன் பாத்தீங்கன்னாக்கா, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன், ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன்.
ஆமா, அதாவது நாட்டாம சரத்குமார் வந்து பசுபதி சரத்குமாரை ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாரு.
ஆமா, தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா,
சோ இப்போ ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன், இல்ல வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்றது இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவீங்க?
அதாவது பேனிஷ் இல்லைன்னா எக்ஸைல், இந்த ரெண்டு வேர்ட்ஸ் வச்சு அதை சொல்லலாம்.
ஓகே.
ஓகேவா? To banish someone from the village, இதுதான் வந்து அந்த structure, sentence structure.
Okay, okay.
So Pasupathi is banished from the village.
ம். சரி, ஓகே.
ஓகேவா?
ம்.
இல்லைன்னா பசுபதி Is exiled அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம். Okay, super.
ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்.
ம். Okay, fine. அதே மாதிரி ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட நபர்.
அது வந்து an exile, அதாவது எக்ஸைல் என்ற வேர்டையே நவுன் ஃபார்ம்ல யூஸ் பண்றது.
ம். ம். Okay, fine. இப்போ இதே நபர் வந்து இப்ப தண்டனை காலத்துல இருக்காரு அப்படின்னாக்கா?
அது அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா he is in exile அப்படின்னு சொல்லணும்.
Very good. அதே மாதிரி ஒரு சீன்ல பாத்தீங்கன்னாக்கா செல்லாது செல்லாது அப்படின்னுவாரு.
செல்லாது செல்லாது அப்படின்னா இன்வேலிட் ஆர்குமெண்ட்.
ம். ஓகே. தீர்ப்ப மாத்தி சொல்லு. அது?
அது வந்து அப்பீல் அப்படின்னு சொல்லுவாங்க சட்ட ரீதியா.
சரி. ஆ.
So to lodge an appeal against the verdict, அதாவது சொல்லப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக, இல்லை நீங்க சொன்ன தீர்ப்புல எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, எனக்கு திருப்தி கிடையாது, அதனால மேல்முறையீடு பண்றேன் அப்படின்றது தான் to lodge an appeal against the verdict.
ம். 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 ஆ. Against the verdict. Super. யாரு சாட்சி?
சாட்சி அப்படின்னா witness. Who is witness?
ம். நம்ப முடியாத சாட்சி.
நம்ப முடியாத சாட்சி. நம்ப முடியாத அப்படின்றதுக்கு அன்ரிலையபிள்.
ம்.
அன்ரிலையபிள் விட்னஸ் அப்படின்றதான் நம்ப முடியாத சாட்சி.
சூப்பர். அடுத்தது பொய் சாட்சி.
பொய் சாட்சி அப்படின்றதுக்கு பர்ஜரி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க.
ஓகே.
இதையே வந்து வேர்ப் ஃபார்ம்ல சொல்லணும் அப்படின்னா பர்ஜர்.
ம்.
இப்போ வந்து அவர் பொய் சாட்சி சொல்லிட்டாரு அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னா he perjured himself.
ஆ. அததான் அடுத்தது கேட்க வந்தேன். அவர் பொய் சாட்சி சொல்லிட்டாரு.
ஓ, அவர் பொய் சாட்சி சொல்லிட்டார் அப்படின்றதுக்கு he perjured himself.
ம். Very good. இதெல்லாம் தான் எடுத்து வச்சிருந்தது. கேட்கணும் அப்படின்ட்டு.
Very good, very good, super super.
நிறைய விஷயங்கள் வந்து ரிலேட் பண்ணக்கூடியதா இருந்தது. Very good, very good. இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான ஒரு டாபிக்ல நம்ம நண்பர்களை சந்திப்போம். அது வரைக்கும் bye Friends.
Bye friends.